வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திராவிட இயக்கம் வளர்த்த தமிழ் என்கிற தலைப்பிலான தொடர் வரிசை காணொலியில் இரண்டாவதாக நீங்கள் நம்ம பார்க்க போகிறது திராவிட இயக்கத்தினுடைய தோற்றம். திராவிட இயக்கம் எப்படி தோன்றியது, யாரெல்லாம் அதுக்கு காரணகர்த்தாவாக இருந்தாங்க, எப்படியெல்லாம் திராவிட இயக்கத்திற்கு பெயர் மாற்றங்கள் நடந்தது, எல்லாத்துடைய வரலாறையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தையும் சமூக பொருளாதார அத்தனை மாற்றங்களையும் கொண்டு வந்த இயக்கம் அப்படின்னா திராவிட இயக்கத்தை தான் வந்து சாரும். அப்படிப்பட்ட இந்த திராவிட இயக்கமானது 1912ஆம் ஆண்டு அப்போது துணை ஆட்சியராக இருந்த சரவணன் மற்றும் பொறியியல் அறிஞராக இருந்த ஜி வீராசாமி ஆகிய ரெண்டு பேரால் வந்து சென்னை ஐக்கிய சங்கம் அப்படின்ற பேரில் தோற்றுவிக்கப்படுது. 1913ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா இதுக்கு திராவிட சங்கம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்யப்படுது. இந்த திராவிட சங்கம் தான் வந்து திராவிடர் அப்படின்ற ஒரு கருதுகோளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. திராவிட இயக்கமாக இது மாற்றப்பட்ட பிறகு மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த திராவிடர் அப்படின்னா என்ன, அதனுடைய கருத்தியல் என்ன, அந்த சொல்லுடைய ஆழம் என்ன, எல்லாத்தையும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. இந்த மாற்றத்திற்கு மிகப்பெரிய வித்திட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி நடேசனார். அதனால தான் இவர் வந்து திராவிட இயக்கத்தினுடைய நிறுவனர் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு 1916ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதருடைய அந்த நலனுக்காக தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்ற பேரில் வந்து ஒரு கட்சி தொடங்கப்படுது. இதனை வந்து நீதி கட்சி அப்படின்னு கூப்பிட்றாங்க. இதுதான் வந்து திராவிட இயக்கத்தினுடைய ஒரு முழுமை அடையவிருக்கிற அந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கான பெயராக அமைஞ்சிருக்கு. அதாவது நேரடியாக திராவிட கழகம் அப்படின்றத பதிலாக நீதி கட்சி அப்படின்னு தான் முதல்ல இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா 1920 முதல் 1936 வரைக்கும் கிட்டத்தட்ட 16 ஆண்டு காலம் மதராஸ் மாகாணம், அதாவது தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண கட்சி பார்த்திங்கன்னா இந்த நீதி கட்சி தான். இந்த நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது பல மாற்றங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது. மு. வரதராசனார் தம்பிக்கு கடிதத்தில் ஒரு இது வந்து வேண்டுகோள் வச்சு எழுதியிருப்பார். அதாவது தமிழ் மொழி அப்படின்றது தான் வந்து எல்லா இடத்துலும் பரவலாக பயன்படுத்தக்கூடிய மொழியாக இருக்கணும். குறிப்பாக வந்து ஆட்சியாளர்கள், அலுவலகத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் வந்து தமிழ் மொழியில் எழுதணும். குறிப்பாக ஆளுநர்லாம் தமிழில் தான் கையெழுத்து போடணும் அப்படின்ற கருத்துக்களெல்லாம் வந்து மு. வரதராசனார் சொல்லியிருப்பார். அந்த மாதிரியான நிறைய மாற்றங்களை இந்த நீதி கட்சி ஆட்சியின் போது கொண்டு வருது. முக்கியமாக ஒருவர் அரசாங்க வேலைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் போது அவர் தாய்மொழியில் நல்ல தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சட்டமே இயற்றப்படுது. அதே மாதிரி மருத்துவ கல்விக்கு சமஸ்கிருத படிப்பு கட்டாயம் அப்படின்ற நிலையெல்லாம் மாற்றி அதற்கு ஒரு சட்டம் இயற்றுறாங்க. அதுக்கப்புறம் இடஒதுக்கீட்டுக்கு சட்டம் வருது. அதே மாதிரி இந்து அறநிலையத்துறை சட்டம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிறைய சட்டங்களை இந்த நீதி கட்சி ஆட்சியின் போது தான் வந்து ஆட்சியாளர்கள் நிறைவேற்றுறாங்க. ஆனாலும் இந்த நீதி கட்சி அப்படின்ற பெயர் பொருத்தமாக இல்லை என்று கருதிய அறிஞர் அண்ணா அவர்கள் 1944ஆம் ஆண்டு சேலத்தில் நடந்த நீதி கட்சி மாநாட்டில் திராவிட கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயரை மாற்றுறார். அதாவது நீதி கட்சி என்று இருந்த அந்த பெயரை மாற்றி திராவிட கழகம் என்ற புதிய பெயரை அறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வராரு. இது எல்லாருமே வந்து ஏற்றுக்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த நீதி கட்சின்றது திராவிட கழகம்ன்ற பெயரிலே அழைக்கப்படுது. இது எதுக்காக வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அந்த திராவிடர் என்கிற உணர்வு எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்தாங்க. ஆனாலும் வந்து இது சரியாக இருக்காது. அதாவது இந்தியன் என்று நினைத்தால் தமிழன் என்கிற அந்த எண்ணம் எப்படி மறைஞ்சு போகும், இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் இப்படியெல்லாம் வந்து தமிழ் உணர்வு மங்கி போகாது, நீங்கள் என்ன பேர் வச்சாலுமே தமிழ் மொழி, தமிழ், தமிழர் அப்படின்ற எண்ணம் எல்லார்ட்டையும் இருந்துகிட்ருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கமே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சலசலப்பு வருது. இருந்தாலும் கூட அறிஞர் அண்ணா அவர்கள் அதற்கு பிறகு அந்த திராவிடர் என்கிற அந்த உணர்வை ஏற்படுத்தக்கூடிய திராவிடர் கழகம் அப்படின்ற பெயரை அவர் வந்து மாற்றி மீண்டும் நீதி கட்சின்ற பெயராக வைக்கவே இல்லை. ஆனால் அதுக்கு மாறாக என்ன பண்ணுறார் அப்படின்னா, 1949ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒன்றை உருவாக்குறார். அதாவது திராவிட கழகத்திலிருந்து அடுத்து திராவிட முன்னேற்ற கழகமாக அது மாறுது. அதிலே வந்து ஒரு சிறு பிரிவாக உருவாகி 1972 எம்ஜிஆர் அவர்களுடைய இதுவே வந்து ரெண்டாக பிரியுது. 1972 ஒரு புதிய கழகமாக அப்போதைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தலைமையில் அதிமுக என்கிற பெயரில் அந்த கட்சி, புதிய கட்சி உருவாகுது. திராவிட கழகம் அப்படின்றது அனைத்திந்திய திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பெயராக எம்ஜிஆர் அவருடைய தலைமையில் உருவாக்கப்பட்டு புது கட்சியாக உருவாகிறது. இது ரெண்டுமே வந்து திராவிட முன்னேற்ற, இதில் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ரெண்டுமே வந்து அண்ணா அவர்கள் வகுத்து கொடுத்த அந்த திராவிட கொள்கையை அடிப்படையாக வச்சு தங்களுடைய ஆட்சியை நடத்தக்கூடிய கட்சிகளாக தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. இவங்களுடைய முக்கியமான மைய கருத்து என்ன? நிறைய பேர் வந்து திராவிடம் அப்படின்னா என்னது அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்னதுன்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வி எழலாம். அதாவது இவங்க என்ன பண்ணாங்க, என்னெல்லாம் வந்து இவங்க முன்னிறுத்தினாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைக்கெல்லாம் நிறைய பேர் தெரியாது. அது என்னென்ன பண்ணாங்க இந்த திராவிடர்கள், திராவிட கழகம், திராவிட கட்சி, இந்த கருத்துருக்கெல்லாம் எதை நோக்கி பயணப்பட்டது, எதற்காக இதெல்லாம் கொண்டு வந்தாங்க, எப்படி இது மக்கள்கிட்ட பெரும் வரவேற்பை பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஆரிய மேலாதிக்கத்தம், குறிப்பாக ஆரிய மேலாதிக்கம், பிராமண மேலாதிக்கம், சமஸ்கிருத ஆதிக்கம், இந்தி ஆதிக்கம், இந்த ஆதிக்கத்தை எல்லாம் ஓரங்கட்டக்கூடிய அதே சமயத்தில் எல்லோரும் இங்கு சமந்தான் என்கிற அந்த சமத்துவ எண்ணத்தை உருவாக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் திராவிட கட்சியை சார்ந்தவர்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை திருமணத்தை தடை செய்ய வேண்டும் என்கிற அந்த கருத்துருவை கொண்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், பாலின சமத்துவம், பெண் உரிமை, பெண் கல்வி, அது குறிப்பாக வந்து மறுமணம் அப்படின்றத வலியுறுத்துகிறாங்க. பொதுக்கல்வி, ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்ட கல்வி இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் பொதுவான கல்வி இருக்கணுன்றதை வலியுறுத்துகிறாங்க. முக்கியமாக வந்து பெரியார், அண்ணா, அதன் வழிவந்த எல்லாருமே வந்து பகுத்தறிவு சிந்தனையை முன்னிறுத்துகிறாங்க, சுயமரியாதை முன்னிறுத்துகிறாங்க, இடஒதுக்கீடை முன்னிறுத்துகிறாங்க. இது எல்லாமே அவங்க ஆதரித்து தங்களுடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதை மையப்படுத்தி தான் அந்த திராவிட, அதாவது திராவிடர் அப்படின்ற அந்த கழகம், அதே மாதிரி திராவிட இயக்கம், திராவிட கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்துடைய ஒட்டுமொத்தமான கருத்துருன்றது இதுதான். அதாவது சுயமரியாதை சிந்தனை, எல்லோருக்கும் பொதுப்படையான சமூகமாக, சமத்துவமான சமூகமாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம், எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணம், தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணம். குறிப்பாக வந்து மற்ற மொழிகளை அழிக்கணுன்ற எண்ணம் கிடையாது, நம்முடைய மொழியை நாம் அழிய விடாமல் காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணத்தை அந்த திராவிட இயக்கங்கள் வந்து தொடர்ந்து தன்னுடைய கைப்பிடியில் வைத்து கொண்டு மக்களையும் வந்து அந்த கருத்துரை நோக்கி வந்து பயணம் பண்ண வச்சாங்க. அப்படிப்பட்ட அந்த திராவிட கழகம்ன்றது பின்னால் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம், இன்னும் நிறைய அந்த மாதிரி திராவிட கழகங்கள் பல்வேறு பிரிவுகளாக சென்று இன்றைக்கி நிறைய அதே பேரில் நிறைய கட்சிகள்லாம் வந்து உருவாகியிருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள்லேருந்து உருவான கட்சிகளுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிதர்சனமாக நீங்கள் ஊடகங்கள் மூலமாக பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து திராவிட இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட காலகட்டத்தில் என்னெல்லாம் பண்ணாங்க, எப்படி அந்த பேர் வந்து அப்படின்ற வரலாற்றில் இருக்கிற முறையில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.